அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, உங்கள் குடும்பத்திற்கு சுபிக்ஷம் உண்டாக, ஐஸ்வர்யம் நிலைத்திருக்க, செல்வ செழிப்புடன் நீங்கள் எந்த விதமான குறையும் இல்லாமல் ஆனந்தமாய் வாழ ஓர் அற்புதமான deebam. நமது Anandha Oli Foundation YouTube சேனலை பொறுத்தளவுக்கு நம்ம நிறைய பூஜைகள், வழிபாடுகள், பரிகாரங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். நிறைய இதுக்கு முன்னால் சொல்லியிருக்கோம், இனியும் நிறைய சொல்லுவோம். ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு வருடத்துக்கு இருக்கக்கூடிய கிரகங்களுடைய சஞ்சாரத்தை அடிப்படையாக கொண்டு இந்த மாதம் என்ன செஞ்சால் நல்லது நடக்கும், அடுத்த மாதம் என்ன செஞ்சால் நல்லது நடக்கும்னு தொடர்ந்து வழிகாட்டிகிட்டு இருக்கோம். இருந்தாலும் பல புதிய சகோதர சகோதரிகள் நமது சேனலில் புதியதாக பார்க்குற காரணத்தினால அவங்க ஏதாவது ஒரு வழிபாடு சொல்லுங்கள் சாமி, கடன் பிரச்சனை தீரணும், பண பிரச்சனை தீரணும், வறுமையில் குடும்பம் இருக்குது, குடும்பத்தில் நிம்மதி இல்லை, இப்படி தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. அதனால தான் நம்ம தொடர்ந்து பணப்பிரச்சனை தீர்வதற்கு நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டு இருக்கோம். இப்போ நான் சொல்ல போகிறதும் ஒரு deebam ஏற்ற சொல்ல போகிறேன். வாரத்தில் ஒரு நாள் இந்த deebam ஏற்றணும். இந்த deebam ஏற்றும் முறையை முறையாக முழு நம்பிக்கையோடு செய்யும்போது உங்கள் குடும்பத்திற்கு இறைவனுடைய பரிபூர்ணமான அருளும் குருவின் பரிபூர்ணமான அருளும் கிடைக்க பெற்று உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய வறுமை நிலை நீங்கி சுபிட்சமும் ஐஸ்வர்யமும் உங்கள் குடும்பத்தில் எப்பொழுதுமே நிலைத்திருக்கும். நீங்கள் செய்ய வேண்டியது முழுமையாக இந்த ஆடியோவை கேட்டுட்டு இதை நம்பிக்கையோடு செய்யணும், அதுதான் முக்கியம். deebam எப்படி ஏற்றணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஒரு புதிய அற்புதமான அறிவிப்பு. நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் அன்னசேவா குழு ஒவ்வொரு நாளும் அன்னதானங்களை மிக சிறப்பாக செஞ்சிட்ருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு மருத்துவ உதவிகளை சிறப்பாக செஞ்சிட்ருக்கோம், இல்லாதோருக்கும் இயலாதோருக்கும். தற்பொழுது நடமாடும் வைத்தியசாலை ஒரு அற்புதமான திட்டத்தை தொடங்கியுள்ளோம். இல்லாதோருக்கும் இயலாதோருக்கும் முடிந்த அளவுக்கு மருந்து மாத்திரைகள் வாங்க உதவி, மருத்துவ உதவி, அறுவை சிகிச்சைகளுக்கு எங்களால் முடிஞ்ச உதவி, இப்படி நிறைய விஷயங்களை செய்வதற்காக தீர்மானம் செஞ்சுருக்கோம் நமது அறக்கட்டளை சார்பாக. இதற்காக நடமாடும் வைத்தியசாலை, அதாவது ஒவ்வொரு இடத்திற்கும் சென்று மருத்துவ முகாம்களை நடத்துவதற்காக வாகனங்களை நாம் ஏற்பாடு செய்ய இருக்கின்றோம். இந்த புனிதமான சேவை ஜூலை மாதம் முதல் தொடங்கப்படுகின்றது. இந்த புனிதமான சேவையில் உங்களால் முடிந்த பங்களிப்பை தருமாறு அன்போடும் சிவத்தன்மையோடும் உரிமையோடும் கேட்கின்றேன். என்னுடைய Google Pay, PhonePe number தந்திருக்கோம். உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பரப்பி உங்களால் முடிஞ்ச ஒரு சிறிய தொகையை அவர்களிடமிருந்து பெற்று தருமாறு ஆனந்தத்தோடு கேட்டுக்கொள்ளுகின்றேன்.
நான் சொல்லக்கூடிய இந்த deebam வாரத்தில் ஒரு முறை, அது என்று ஏற்ற வேண்டும் என்று நீங்களே தீர்மானிச்சுக்கோங்க. உங்கள் உடல் சூழல், குடும்ப சூழலுக்கு தகுந்த மாதிரி வாரத்தில் ஏதாவது ஒரு நாள் பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றணும், தொடர்ந்து ஏற்றணும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு வாரமும் ஏதாவது ஒரு நாள், ஒரு வாரம் திங்கட்கிழமை ஏற்றுறீங்க அப்படின்னா அடுத்த வாரம் புதன்கிழமையே தவறு கிடையாது, இல்லை அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமையே தவறு கிடையாது. மொத்தத்தில் வாரத்தில் ஏதாவது ஒரு நாள் தொடர்ந்து இந்த deebam ஏற்றணும். குறைந்தபட்சம் ஒரு நாற்பத்தெட்டு வாரங்கள் ஏற்றுங்க. நிச்சயமாக சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கையில் பண பிரச்சனை இருக்கிற இடம் தெரியாமல் போகும். ரொம்ப எளிமையான deebam தான். இந்த தீபத்தை எப்படி ஏற்றணும்னா, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து நீராடி விட்டு நெற்றியில் திலகமிட்டு தலையில் பூச்சூடி, பெண்களாக இருந்தால் தலையில் பூச்சூடி, ஆண்களாக இருந்தால் நெற்றியில் திலகம் மட்டும் இட்டு, பூஜை அறையில் ஒரு சின்ன தட்டு, அந்த சின்ன தட்டில் பச்சரிசி அல்லது நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய அரிசி கொஞ்சம் வச்சுக்கோங்க. அதில் ஒரு மண் விளக்கு அல்லது உங்கள் வீட்டில் வேற எந்த விளக்குகள் இருந்தாலும் சரி, அந்த விளக்கு காமாட்சி விளக்காக இருக்கலாம், ஆசலட்சுமி விளக்காக இருக்கலாம், வாராகி விளக்காக இருக்கலாம், வேற எந்த விளக்காக வேணால் இருக்கலாம். அந்த விளக்குல மூணு இடத்துல சந்தன குங்குமம் பொட்டு வைத்து நெய் ஊற்றி இரண்டு திரிகள் போட்டு கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி deebam எரியுமாறு deebam ஏற்றுங்கள். அவ்வாறு deebam ஏற்றி அந்த விளக்கை சுற்றி நறுமண பூக்கள், அதாவது வாசனை பூக்கள் வைத்து அலங்காரம் செய்து சுவாமிக்கு நெய்வேத்தியமாக ஏதேனும் இனிப்புகள் அல்லது ஒரு டம்ளர் பால் அல்லது ஒரு டம்ளர் இளநீர் அல்லது ஏதேனும் பழங்கள், உங்க வசதிக்கு என்ன இருக்கோ அதை வைத்து இறைவனை உள்ளன்போடு பிரார்த்தனை செய்யுங்கள். நானும் எனது குடும்பத்தாரும் எந்த விதமான சிக்கலும் இல்லாமல் ஆனந்தமாய் நாங்கள் வாழ வேண்டும், ஆரோக்கியமாக வாழ வேண்டும், எந்த விதமான பணப்பிரச்சனையும் இல்லாமல் வாழ வேண்டும் என்று காலை அதிகாலை நான்கு மணியிலிருந்து ஐந்து நாற்பதுக்குள் இப்படி பிரார்த்தனை செய்து இந்த தீபத்தை ஏற்ற வேண்டும். அதிகாலை நான்கு மணிக்கு இந்த தீபத்தை ஏற்றணும். அதிகாலை நான்கு மணியிலிருந்து ஐந்து நாற்பது வரை இந்த deebam எரிந்தால் அதி உத்தமம். இல்லை சுவாமி, ஒரு நாலு முப்பது மணி அல்லது ஒரு அஞ்சு மணி அந்த மாதிரி நீங்கள் உடல் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நேரத்தை மாற்றிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் நாலுலேருந்து ஐந்து நாற்பது உத்தமம். இல்லை அப்படின்னா ஒரு நான்கு முப்பது மணிலேருந்து ஒரு ஐந்து முப்பது அல்லது ஒரு ஐந்து மணிலேருந்து ஆறு மணி இந்த நேரத்துக்குள் வரைக்கும் அந்த deebam இருக்கணும் உங்கள் வீட்டு பூஜை அறையில். இவ்வாறு deebam ஏற்றி உங்களுக்கு தெரிந்த ஏதாவது ஒரு இறை மந்திரங்கள், எந்த மந்திரம் இருந்தாலும் பரவாயில்லை, ஏதாவது ஒரு தெய்வ மந்திரங்கள் அல்லது தெய்வ பாடல்கள் அல்லது சஷ்டி கவசம் அல்லது சிவபுராணம், ஏதாவது ஒரு மந்திரங்களையோ அல்லது பாடல்களையோ பதிகங்களையோ நீங்கள் படியுங்கள். வாரத்தில் ஒரு முறை, வாரத்தில் ஒரே ஒரு முறை இந்த deebam தொடர்ந்து ஏற்றும் இல்லத்தில் இறையருளால் சுபிட்சமும் செல்வ செழிப்பும் நிறைந்திருக்கும். நம்பிக்கையோடு ஏற்ற வேண்டும். நான் குறிப்பிட்ட நேரத்தில் deebam எரிந்து அதன் பிறகு தீபத்தை குளிர வைத்து அந்த அரிசியை எடுத்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் இந்த அற்புதமான விஷயங்களை பகிர்ந்துக்க வேண்டும்னு அன்போடு கேட்டுக்கிறேன். அன்பு சொந்தங்களே, நமது அறக்கட்டளை பல ஆன்மீக பயிற்சிகளை வாட்ஸ்அப் மூலமாக நடத்திட்டு இருக்கோம். சித்திரை மாத குழு நடந்துட்டுருக்கு. அடுத்து வைகாசி மாத குழுவுக்கு பதிவு நடந்துட்டுருக்கு. வாஸ்து சாஸ்திர குழு நடந்துட்டுருக்கு. பணவசிய தவம் நாற்பத்தெட்டு நாள் அந்த குழு இப்போ நடந்துட்டு இருக்குது. அது போக குலதெய்வ உபாசனை மற்றும் நவகிரக உபாசனை மற்றும் அக்னி நட்சத்திர வகுப்பு, இப்படி பல ஆன்மீக பயிற்சிகளை நீங்கள் வீட்டில் இருந்தபடியே வாட்ஸ்அப் மூலமாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து கொடுத்துட்ருக்கோம். இதில் எந்த பயிற்சியோட விளக்கம் வேணாலும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நிச்சயம் அதற்குண்டான விளக்கத்தை தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.